Innings one pitch catch விளாண்டுட்டு இருக்கோம். Youth versus old. நாங்கள்லாம் நாலு பேரும் ஓல்டு டீமு, இவங்க நாலு பேரும் யூத்து டீமு.
உங்க டீமும் முகர கட்டையும்.
ராமு, அபி, குமார், சூனாப்பானா நாலு பேரும் ஒரு டீமு. பிரதரு, சக்தி, செல்வா, நான் நாலு பேரும் ஒரு டீமு. உங்கள் டீம் பேர் என்னடா?
இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல.
போடுறா, கேட்ச் பிடிப்பாம இருப்ப. புடிக்கணா புடிக்கணா புடிக்கணா. கடுமையான ஃபீல்டிங் ஸ்ட்ரைட்ல ரெண்டு பேரும் வலுவான ஆளு.
என்னைய அசிங்க பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
One day one pitch catch match, ஆனா ஃபைவ் பிச் பால்.
எதிராளி முன்னாடி அசிங்கப்படுத்தின லெஃப்ட் செருப்பால அடிப்பேன். குடுப்பா.
கமாண்ட்ரா ராமு. இதுல நீங்க கேட்ச் வேற விடுவாங்க. ஒன் பிச் கேட்ச். கையில பட்டி தான் போச்சு.
சுடாப்பா நல்லா பேசுறியா? வாய் பேசுறியா? எங்க இருந்து எங்க வரை பேசுற?
எரும மாடுகளா ஏன்டா கத்துறீங்க? குழந்தை தூங்குதுல, மெதுவா பேசுங்கடா.
இல்ல இல்ல, அந்த விக்கெட் பால் நல்லா நல்லா ஓடுறா தம்பி. அந்த பால் போடணும்ல.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்னடா அப்புறம் எப்படி பால் போடுறது புரியலடா. டெம்பிள் அடிச்சாலும் அவுட் தானடா.
இந்த ரெண்டு கேங்கும் சண்டை போடாம தடுக்கிறதே நமக்கு ஜெயிலுக்குள்ள பெரிய வேலையா இருக்குங்க.
நேரா பால் மவுத்தாயிரும். சரிடா, ஃபர்ஸ்ட் பால்.
ஒன்னு ரெண்டு.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஃபர்ஸ்ட் விக்கெட் போயிடுச்சு. சக்தி இறங்கிடலாம்.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை.
அதெல்லாம் அவுட் இல்ல, அவுட் இல்ல, அவுட்ல, அவுட்ல. மரத்துல அடிச்சு, மரத்துல ஒரு பிச்சு, மரத்துல ஒரு பிச்சு, மரத்துல ஒரு பிச்சு. நியாயமா விளையாடுறான். திரும்படா ராம, மூஞ்சிய கட்டுறான். நியாயமா விளையாட சொன்ன ராம் இவர் தான்.
மூஞ்சி மோரியும் பாரு, மூஞ்சி மோரியும் பண்ணி பரவாயில்ல. எங்க இதுல வாரியா வளரும்?
இவன் என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்ணப்ப என்னை என்கரேஜ் பண்ணவரே அவர் தானே.
அவருக்கு நீ இப்ப பவுலிங் போட போற, இப்ப எப்படி அவுட் ஆகுவ?
அவுட் ஆக விட மாட்டேன்.
அட மோசக்கார ஐயோ எப்ப
ஏய், இந்த மாதிரி குத்தி போட்டுனா பவருக்கு போயிடும் வெளியில.
இல்ல இல்ல, கரெக்ட் தம்பி.
சுடாப்பனா இது ஒன்னும் டோர்னமெண்ட்லாம் கிடையாது. ஜாலிக்கு விளையாட வந்திருக்கோம், ஃப்ரீயா விடு.
அப்புறம் இன்னொரு விஷயம், விளையாட்ட விளையாட்டா நினைச்சுக்க. கோவப்பட்டு குலைக்க சாயி கோர்ட்டு ஜெயில போயிட வேண்டாம். அது நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது இல்ல.
அதுக்குன்னு ஒரே வழியா ஜாலியா விளையாட, ஓரளவுக்கு நல்லா விளையாடு.
தெரியுது, நீ மூடு. எதுக்கு இப்ப திடீர்னு நீ ஓட்டுற?
கை கை கையில டச்சு. டே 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 சுனாப்பனா கதவோட யார் மேல சத்தியமா?
இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.
நீனே தான் போய் சொல்ற, அப்புறம் ஓ மேலே சத்தியமான. டேய்
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்மனா நம்ம நம்பாட்டி பாயா.
என்னதுடா என்னது?
கடுப்பேத்துறார் மயிலாட்.
பின்னாடி போறது நீ போய் எடுத்துக்கு வந்துருக்கியா? சொல்லு. ப்ராக்டிஸ் யூஸ் பண்றாங்க. குமார் பவுலிங் போடுறப்ப சூனா பண்ண கீப்பிங் வந்துட்டாப்ல. ஐயேயோ ஐயேயோ.
சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே. பொறுமையா போங்க சாமி.
தொட.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அபி நீ போடு அந்த க்ளோஸ் அப். நீ ஆடு. அபி நீ மாதிரிலாம் சும்மா நார்மலா போடு. நீ இங்கிட்டு போடாம இங்கிட்டு போடு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
சூப்பர்ரா. உன்னை தாண்டா வச்சு போடணும் பந்து.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனே.
ஏய் ஏய் புறாடே போடா, புடிக்கிட்டா பேசிடுறா. ஏய் ராமு இதெல்லாம் வந்தா புடிச்சிருக்கலாம் ராமு.
உன் சௌரி சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரி பேசுவா, நாங்க படிச்சு இல்ல கேக்குறேன்.
அவுட். ஐயே
அதனால போடுறா டேய். கமாண்டா, அப்படி தானே உன்னை டிஸ்கரேஜ் பண்ண. நீ தான் விக்கெட் எடுத்திருக்க, போடுறா.
பைபிளைக்கு ஆசையை பாரு.
போட்டு அடிச்சுக்க.
வந்ததுல தான்டா தெரியுது உங்க ஊழல்.
ஏய் ஈஸிடா. ஏய் இந்த பந்து போடாத. அவினாஷ் அவினாஷ் சேர்ந்து போடு. இந்த சைடு வா மச்சான்.
இரு இரு, என்ன இப்ப?
ரெண்டு சிக்ஸ் இது மாதிரி பாப்பா பல்லாம் போட்டு
நீ அடிப்பியா? நீ அடிப்பியா மாட்டியா?
கிளிப்பேன். அதாவது ஒன் பீச் கேட்சா சொல்லவே முடியாது. நான் அடிச்சுட்டு அவுட் ஆயிடுவோம்.
நம்பிக்கை வேடா.
என்ன சைலண்ட் விடுற? நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? டேய் நம்புறேன்டா நம்புறேன்டா நம்புறேன்டா.
குமாரே குமாரே ஓடுறா.
ஏ புடிச்சிட்டாடா.
சான்ஸே இல்ல, வேற லெவல்.
டேய் எல்லாரும் இங்க வாங்க. டேய் கொட்டாச்சி வாடா இங்க. ஏய் வாழப்பா நீ வாங்க. வாங்கடா. உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணுமா?
ரெண்டு பால் தான் மச்சான் நிப்ப. நானே சொல்றேன், செக் பண்ணிட்டேன் பத்தியா இல்லையா? கரெக்டா ரெண்டு பால் நிப்ப.
ஒன்னு
ஒன்னா இந்த பால் சோ.
ரெண்டு.
இதை ஏன்டா மல்லு கட்டி ஐயோ தற்போரி மச்சானி உன் பேச்சு கேச்சு நான் பாத்துக்கிறேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய
ஆடுறா குமார் அவுட் ஆகாத. நம்ம ரொம்ப நேரம் பந்து போட்டுருக்கோம்டா.
இருங்க பாய்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அம்மா தாயே அங்காள ஈஸ்வரி, உன்னை நம்பித்தாம்மா.
சார், நான் வேணும்னு பண்ணல சார்.
ரொம்ப குஷியோ.
போன வாட்டி வந்து கிழடுகள் வர்சஸ் இளையவர்கள்னு ஒரு மேட்ச் வச்சோம். பதினஞ்சு ஓவர் நாங்கள் பிடிச்சி இருபத்தி ஆறு ரன்னோ இருபத்தி ஏழு ரன் அடித்தோம். இளையவர்கள் பிடிச்சாங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
இப்போ திருப்பி வின்னிங் பேட்டிங் ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ரெண்டு ஓவரா போய்க்கிருக்கு.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
இளையவர்கள் வர்சஸ் முதியவர்கள். இளையவர்கள் ஏழா ஓவர் போட்டுக்கிருக்காங்க. முதியவர்கள் அணி வந்து இருபத்தி நாலு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டு. என்ன நினைக்கிறீங்க அந்த உங்களோட திறமையை பற்றி?
அங்கிட்டு காட்டுகள் விளையாடுறாங்கள, நான் வேடிக்கை பார்க்குறேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
தொடர் முயற்சியில் குமாரவேலு நல்லதொரு கீப்பிங்.
புடிவா கீப்பிங் ஒரு பால் தர மாட்டாங்க.
ஏய், தேங்காய் பொடிக்கிறது ஈத்தரமான பசங்களை எல்லாம் கொண்டு வந்து கிரிக்கெட் டீம்ல சேர்க்கப்படாதுன்னு சொல்றது.
ஏனா குமார் என்ன நினைக்கிற அதை பத்தி?
இந்த டீம் வந்தோம்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி?
என்னடா சும்மா அப்ப நான் என்னடா நினைக்கிறேன் உங்க அணியை பத்தி?
ரொம்ப பெருமையா இருக்குண்ணே எங்க டீமை பத்தி. எங்களுக்கு நல்லா இருக்கு.
ஆ மொதல் ஆட்டம் என்ன ரிசல்ட்டு?
மொதல் ஆட்டம் படுதோல்விண்ணே.
எத்தனை ரன் எதிர் டீமு?
எதிர் டீம் ஒரு இருபத்தி நாலு அடிச்சிருந்தாங்க.
நீங்க?
நாங்க ஒரு ரன் அடிக்கிறதுக்கு தடுமாறி நாலு விக்கெட்ண்ணே.
ரன்னே அடிக்கல.
அடிக்கல.
ம்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
இந்த மேட்ச் ஸ்டேட்டஸ் என்ன?
இந்த மேட்ச் ஒரு இருபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
போறான்டா குமார். கமாண்டரா குமார்.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
என்னடா சிரிப்பு?
என்னடா கேட்ச் மிஸ்ஸா? எப்படி?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இந்த
ஃபோர்.
வண்டு கோர்ட்ல இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது. கடுப்பேத்துறார் மயிலாட்.
அவுட் ஆயிருப்பானா இல்லையா அவன்? டேய் ஏய்,
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அவுட் ஆயிருப்பானா இல்லையான்னு தானே சொன்னேன். பாவம்டா, முடியல, இருமுறான்டா.
பால் குத்தி அங்க போயிட்டு இருக்கு, பாக்குறியா இல்லையா குமாரு? சும்மா எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்காரா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
ராமு, டைம் என்ன தெரியுமா இல்லையா? அஞ்சு ஐம்பது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அவன் கூட ரன் கொடுக்கல, பாக்கி எல்லா ரன்னும் நீ தான் கொடுத்த தெரியுமா? முப்பத்தி ஆறு ரன் கொடுத்துருக்க நீ, ஒரு விக்கெட் எடுத்திருக்க.
நானே கொடுத்திருந்தாலும் விக்கெட் ஏதாச்சும் இப்ப கேட்ச் புடிச்சியா நீ கிழிச்சிட்டே நீ இப்ப கேட்ச்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
பந்து எடுத்து போடுங்கடா.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
ஏ இல்லடா, அவன் எல்லாம் விரக்தியில இருக்கான், நீ வேற அவன் நோ அடிச்சுக்கு இருக்க.
நாற்பது ரன்ரா.
எப்ப இருட்டுக்குள்ளே அவன்
நிறைய போறான்டா.
பதினேழு ஓவர் புடிச்சு நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்கோம். நாற்பத்தஞ்சு ரன் அடிச்சா வின்னு. இளையவர்கள் டீம் பேட்டிங்.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது.
Six six six.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அணியின் எண்ணிக்கை முட்டை அபி அவுட்.
சாவு சாவும்ல.
அணியின் எண்ணிக்கை முட்டை இரண்டு விக்கெட்.
இருபது ரன் இருபது ஆறு
போ, எங்கயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடுப்போ. என்னையா வேணும் உனக்கு?
இறங்காத இறங்காத.
எண்ணிக்கை முட்டை மூன்று விக்கெட்.
ஆடுங்க ராம் ப்ரோ. என்ன எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான், வாங்க.
முப்பது ரன் அப்புறம் எங்கடா நீ கொடுத்த?
ஆடுறா.
டக் அவுட் ஆவா?
ஆடுங்க ப்ரோ. இருங்க, எப்படினாலும் உடனே அடிச்சுங்க டீசெண்டா. இன்னொரு மேட்ச், இன்னொரு மேட்ச். இந்த மேட்ச்
முட்டை ரெண்டு நாலு விக்கெட்.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
தொடர்ந்து இரண்டு ஆட்டம் தோல்வி. முதியோர் அணி வெற்றி, இளையோர் அணி படுதோல்வி.